என் அன்பு குழந்தையே, இன்று என்னுடைய பிள்ளைக்கு ஒரு சத்திய வாக்குறுதியை கொடுக்கவே நான் இங்கு வந்துள்ளேன். நாள்தோறும் நான் கூறும் வாக்குறுதிகளை நீ கேட்டுக்கொண்டுதான் வருகின்றாய். இருப்பினும் இன்னும் நிறைவேறவில்லையே எனும் மன வருத்தம் உன்னுள் இருக்கத்தான் செய்கின்றது. நான் ஒரு முறை வாக்களித்து விட்டால் அதை எப்படியும் நிறைவேற்றி விடுவேன் என்று நன்றாக தெரியும். இருப்பினும் காலங்கள் கடப்பதால் தான் இந்த கலக்கம் உன்னுள் வந்திருக்கின்றது. கலங்காதே மகளே, இதோ இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கும் இந்த வாக்குறுதியினை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன்னுடைய அப்பாவின் வார்த்தைகளை முழுமையாக கேள். பிறப்பு இறப்பு இடைப்பட்ட காலத்தில் அவரவர் கர்மாவுக்கு ஏற்றபடி சுகம் துக்கம் ஆகியவற்றை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள். என் மீது உண்மையான நம்பிக்கை வை. நான் என்னுடைய பக்தர்களிடம் எதிர்பார்ப்பது ஆடை ஆபரணங்களோ ஆடம்பர பூஜைகளோ செல்வத்தினால் ஆன காணிக்கைகளோ அல்ல. என் மீது உண்மையான பக்தியும் அளவு கடந்த அன்பும் விசுவாசமும் மட்டுமே. என்னுடைய அப்பா செய்து தருவார் என்று என் மீது முழுமையான நம்பிக்கை உடையவர்களுக்கு அப்பா நான் செய்து தருவேன். என் பாதங்களில் சரணாகதி அடையும் எவரையும் நான் கைவிடுவதில்லை. என் திருவடி தரிசனம் துயரக்கடலிலிருந்து உன்னை கரையேற்றும். நீ என்னை சரணடைந்த என்னுடைய செல்ல பிள்ளை. உன் வாழ்வை கரையேற்றுவது இந்த அப்பாவின் பொறுப்பு. எதுவும் நடக்கப் போவதில்லை என்ற முடிவிற்கு வந்து விடாதே. நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைப்பேன். நடந்த எல்லாவற்றையும் உன்னுடைய மனதிற்கு அடியில் புதைத்து வைத்துக் கொண்டு வைராக்கியத்துடன் வலம் வா. எதுவும் நடக்காதது போல் காட்டிக்கொள். ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாகவே கழித்து கொண்டு வா. ஏனென்றால் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ மறக்கும் காலம் வரப்போகின்றது. நீ முடிந்தது என விரக்தியான விஷயங்களுமே கூட இனி நடக்க ஆரம்பிக்கும். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என்று ஆரம்பித்து வைப்பேன். நீ வைத்த முற்றுப்புள்ளி உன்னுடைய வாழ்க்கைக்கானதல்ல, உன்னுடைய கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்குமே ஆன முற்றுப்புள்ளி அது. தனிமையில் ஆறுதல் கூற யாருமில்லை என்று நினைக்காதே. உன்னுடைய உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் நான் இருக்கின்றேன். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னிடம் உரையாடலாம். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம். அப்பொழுதே அந்த கணமே உன் முன்னே வந்து நிற்பேன். ஆத்மார்த்தமாக என்னிடம் நீ பேசலாம்.
உடனுக்குடனான பதிலும் நான் உனக்கு அளிப்பேன். இதோ இப்பொழுது என் பிள்ளைக்கு ஒரு சத்திய வாக்கினை கொடுக்கின்றேன், கேள். இரவும் பகலும் எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போதெல்லாம் எவனொருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இணைகின்றான். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. அந்த பக்திக்கும் அன்பிற்கும் ஈடு இணையாக அவன் எப்போதெல்லாம் உதவி கோரி நிற்கின்றானோ அப்போதெல்லாம் என்னுடைய உதவியை நான் அவனுக்கு அனுப்பி வைப்பேன். எந்த உருவிலும் எந்த வடிவிலும் எந்த நேரத்திலும் என் உதவி அவனை சென்றடையும். நீ என்னை ஆத்மார்த்தமாக கும்பிட்டும் உன்னுடைய வாழ்வில் துன்பமே தொடர்கதையாக இருக்கின்றது என்றால் நீ என் அருகில் நெருங்கிவிட்டாய் என்று அர்த்தம். ஒரு பக்குவமான மனநிலையை நீ அடையத்தான் இத்தனை சோதனைகளும் உன்னை சூழ்ந்துள்ளது என்று அர்த்தம். எப்பொழுது என்னை வழிபடும் என் பிள்ளையை காப்பாற்றுவது என்னுடைய கடமை. இதுவே என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. எனவே உன்னுடைய துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது நிறைவேறும். என் வாக்கு நிச்சயம் பலிக்கும். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு குழந்தையே, பாசம் வைத்து பரிதவித்துக் கொண்டிருந்தால் நான் கூறும் வார்த்தைகளை கண்களை மூடி கவனமாக கேள். எனது வார்த்தைகள் உனக்கு மட்டுமே புரியும். அன்பை விதைத்து விட்டாய், விலகி வர மனமில்லை. தவறே செய்கிறார்கள் என்றாலும் தவிர்த்து விட முடியவில்லை. உதாசீனப்படுத்துகிறார்கள் என்று தெரிந்தாலும் ஒதுங்கி வர மனமில்லை. வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்தாலும் வேண்டும் வேண்டும் என்று உன்னுடைய மனம் பரிதவிக்கின்றது. யாரிடம் பகிர்வது, யாரிடம் முறையிடுவது, யார்தான் நமக்கு உதவி செய்வார்கள் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். நாம் வந்து செல்லும் உலகத்தில் பிறந்திருக்கிறோம். அவரவருக்கு என்ன வேஷம் கொடுத்திருக்கின்றதோ அந்த வேஷத்தை தவிர அவர்கள் வேறு வேடங்களில் நடிக்க முடியாது. எல்லையில்லாத அன்பை வைத்திருந்தேன், என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது. அவர்களுடைய வேடத்தில் அவர்கள் சிறப்பாக நடித்து விட்டனர். இதை முதலில் நீ நன்றாக புரிந்து கொள். கடலுக்கும் ஒரு எல்லையுண்டு. அதற்கான எல்லையை இறைவன் படைத்திருக்கின்றான். ஆனாலும் கடல் ஒரு சில சமயங்களில் அதனுடைய எல்லையை தாண்டி வந்து விடுகின்றது. இயற்கையின் சுபாவமே இப்படித்தான். உன்னுடைய உற்றார் உறவினர் நண்பர்களே உனக்கு துரோகம் இழைக்கிறார்கள் என்று நினைத்து வருந்தாதே. அதனை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசி. நட்பு, பாசம், அன்பு என்ற இவை அனைத்தும் இல்லாத வியாபாரிகளாக இருக்கும் இவர்களுக்கு உன்னுடைய அன்பை கொடுத்து விட்டோமே என்று நினைத்து வருந்தாதே. உன்னுடைய மனதை ரணப்படுத்திய விஷயங்களை நினைப்பதை மறந்துவிட்டு உன்னுடைய லட்சியத்தை நோக்கி பயணம் செய். உன்னுடைய இலக்குக்காக உன்னுடைய மொத்த கவனத்தையும் செலுத்து. மற்ற அனைத்தையும் தூக்கி எறிந்துவிடு. தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று சதா சர்வ காலமும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். வெற்றி பெற வேண்டும் என்கின்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை எண்ணி அந்த தவறு மீண்டும் வராமல் தேவையான முயற்சிகளை செய்து வந்தால் வெற்றி பெறுவது உறுதியாகும். எல்லாம் முடிந்து விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே. அளவற்ற அன்பை வைத்துவிட்டு நித்தமும் அழுது கொண்டே இருக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய அன்பை நிரூபிக்கவும் தேவையில்லை. நீ வைத்த அன்பு உண்மையெனில் அந்த அன்பே உன்னை தேடி வந்து சேர வைக்கும். உன்னுடைய நம்பிக்கையை போன்றே உன்னுடைய அன்பும் என்றும் வீண் போகாது. உன்னுடைய அன்பின் மேல் உனக்கு நம்பிக்கை இருந்தால், உன்னுடைய அன்பு அத்தனை தூய்மையாக இருந்தால் நீ கவலைப்படாமல் இருக்கலாம். நீ வைத்த பேரன்பே உனக்கானதை உனக்கு செய்து முடிக்கும். உனக்கென்று எது விதிக்கப்பட்டதோ அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அனைத்திற்கும் மேலாக உன்னுடைய அப்பா நான் உன்னோடே இருக்கின்றேன். உன் வாழ்விற்கு எது முக்கியமோ, எது இருந்தால் உன்னுடைய வாழ்வு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குமோ அதனை உன்னுடைய கைகளில் சேர்ப்பது என்னுடைய பொறுப்பு. நான் பார்த்து பார்த்து செதுக்கும் சிற்பம் நீ. இப்போது அனுபவிக்கும் உளிகளின் வலியினை தாங்கிக் கொள். விரைவில் பேரழகான சிற்பமாய் விளங்கப் போகின்றாய். உன்னுடைய அமுத விழிகளால் அழுது கொண்டே இருக்காதே. உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். இதன் பிறகு நான் எதற்காகவும் அழமாட்டேன் அப்பா என்று நீ தைரியமாக சொல்ல வேண்டும். அதன் பிறகு அனைத்தையும் நானே பார்த்துக் கொள்வேன். உன்னுடைய அனைத்து கவலைகளையும் என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியாயிரு. உனக்கு வேண்டியதை அனைத்தையும் நான் நடத்தி காட்டுகிறேன்.